சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் புற்றால் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் திருக்கழுக்குன்ற பதிகத்தில் 5வது பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு இன்று இறையருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவிலே இந்த பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணியே ஞாலமே கரியாக ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. ஏ திருச்சிற்றம்பலம். சுவாமி இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, கோலமே வராக வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே அப்படிங்கிறாரு. அதாவது அழகிய வடிவுடைய வராகமே, வராகம்னா பன்றி, அழகான மேனியுடைய பன்றி உருவத்தில் இருக்கிற சிவபெருமான் அப்படின்னு பொருள். அதுதான் அழகிய வடிவுடைய வராகமே திருப்பெரும் துறையின் கண் எழுந்தருளி உள்ள குணக்கொண்டலே அப்படிங்கிறாரு. அடுத்தது சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி அப்படிங்கிறாரு. சீலம்னா புகழ். அப்படி சைவா சைவசாரங்கள் ஒன்றையும் அறியாத, சைவ ஆசாரங்கள் ஒன்றையும் அறியாத என் சிந்தையுள் தன்னை வைத்தருளிய முடிமணியே. அதாவது சிகாமணி, சிகானா தலை, மணினா அப்ப தலையில இருக்கிற முடிமணி, அதாவது இந்த கிரீடம்லாம் வச்சிருப்பாங்கல்ல, பொன்னால செஞ்ச கிரீடம், அதுதான் அது வந்து அப்படிப்பட்ட முடிமணியே அப்படிங்கிறாரு. ஞாலம் அப்படின்னா உலகம். அப்படி ஞாலமே கரியாக நான் உன்னை அப்படின்னா உலகம் சாட்சியாக நான் உன்னை விரும்ப, என்னை விரும்பி எழுந்தருளிய கால வடிவானவனே, காலமே கால வடிவானவனே, உன்னை யான் இடைவிடாது சொல்ல, உன்னை நான் இடைவிடாம சொல்ல நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படிங்கிறாரு. உன்னுடைய திருமேனியை திருக்கழுக்குன்றத்திலே வந்து உன்னுடைய திருமேனியை காட்டினாய் அப்படின்னு பெருமான் வந்து சிவபெருமான அந்த பதில பார்த்து, ஆஹா இப்படி ஒரு கோலத்தை நீ வந்து இந்த ஊர்ல எனக்கு வந்து திருப்பெருந்த கழுக்குன்றத்துல வந்து காட்சி கொடுக்கிறாரு மாணிக்க வாசகருக்கு. அந்த காட்சி கொடுத்த போது பற்ற இன்பத்தை, சிவபெருமானாருடைய பெருமையை இந்த பாடல்ல பெருமான் வந்து புகழ்ந்து உரைத்து கொண்டே இருக்கிறாரு. உலகம் சான்றாக உன்னை யான் விரும்ப நீ என்னை விரும்பி எழுந்தருளினை, நீயா வந்து என்ன எனக்கு வந்து எழுந்தருளினை, ஆதலால் உன்னை இடைவிடாது ஓதுகின்றேன், நீ கழுக்குன்றிலே வந்து திருவுருவம் காட்டினாய் என்பது கருத்து. அப்ப சிவபெருமானை நாம் இடைவிடாது ஓதினேமையானால் அவர் ஒரு நாள் நமக்கு காட்சி கொடுப்பார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோலமே வராக அப்படிங்கிறதுக்கு பன்றிக்குட்டிகளுக்கு முளைப்பாலூட்டிய பாதுகாக்க இறைவன் பன்றியாகவே எழுந்தருளிய திருவிளையாடல் உட்கொண்டு வராகமே அப்படின்னு சிவபெருமானை மாணிக்க வாசகர் சொல்றாரு. இந்த கதை எதுல வரணும்னா, பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல இந்த சம்பவம் வரும். இது இன்னொரு, அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு, அதை நான் வந்து சொல்றேன். ஆக என இறைவனை விழிக்கிறார். பன்றிக்குட்டிகளுக்கு முளைப்பால் ஊட்டி பாதுகாத்த இறைவனே பன்றியாக எழுந்தருளிய அந்த உருவத்தை இங்கே சொல்கிறார். தாய் பன்றியாக வந்து பன்றிக்குட்டிகளுக்கு பால் கொடுத்தார் சிவபெருமான். ஏன்னா இவர் சொல்லுவாரு, பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி அப்படிம்பாரு. பல உயிர்களாகவும் பல வடிவங்களாகவும் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். எல்லா உயிர்களுக்கும் படியளக்கிறான். அப்ப பன்றி குட்டிகள் வந்து ஒரு தாய் பன்றியை வந்து இல்லாம அந்த பன்றி குட்டிகள் பாலுக்காக ஏங்கும் போது சிவபெருமான் அந்த தாய் பன்றியாக வடிவெடுத்து போய் பால் கொடுத்து அந்த பன்றி குட்டிகளை காப்பாற்றியதாக இந்த திருவிளையாடல் புராணத்துல ஒரு இடத்துல வரும். அந்த வந்து இந்த மாணிக்க வாசகர் இங்க சொல்றாரு, அழகிய மேனியுடைய வராகமே அப்படிங்கிறாரு. சிவபெருமான் இப்படிப்பட்டவர், ரொம்ப கருணையின் வடிவானவர். சிவபெருமான் என்றாலே கருணைதான், கருணையே உருவமாகி அப்படிம்பாரு மாணிக்க தெய்வ சேக்கிழார். கருணையின் வடிவம் சிவபெருமான். இதற்கு கைலை மலையில் மேல் உயர்ந்து விளங்கும் அழகிய பொருளே என்று உரைப்பாரும் உளர். கோலமே அப்படிங்கிறதுக்கு பெருந்துறை குணமாம் கொண்டலே அப்படின்னா திருப்பெரும் துறைக்கண் நீரின்ன இறங்கும் என் குணங்களுக்கும் இடமாகிய மேகம், மேகம் கடலின் கண் நீரின்ன இரக்கமாதலின் சிவபெருமானை திருப்பெருந்துறையிலே நீரின்ன வந்து தாங்கிய மேகமே அப்படிங்கிறாரு. நீரின்னன்னா மழை தரக்கூடிய மேகமே அப்படிங்கிறாரு. சீலம்னா ஒழுக்கம், அதை தான் சொல்றாரு. சீலமே அறிந்திலாத அப்படிங்கிறாரு. ஆக இந்த அதாவது காமமாகிய குற்றங்களை நீக்கி புனிதம் உறுத்த பெற்று மனமே இறைவன் எழுந்தருளும் இடமென ஆகமங்கள் கூறுகிறது. அதாவது இப்படி காமமாகிய குற்றங்களை எல்லாம் போன பிறகுதான் மனசு வந்து உத்தமம் பெற்று இந்த மனம் வந்து இறைவன் எழுந்தருளுகின்ற இடமாக இருக்கிறதுன்னு ஆகமங்கள்லாம் சொல்லுதான். ஆக என் மீது வைத்த கருணையால இறைவன் ஒழுகலாறு சிறிதும் அறியாத என் சிந்தையிலே தன்னை வைத்தான் ஒளிதந்தான் என்பார். அததான் என் சிந்தை வைத்த சிகாமணியே அப்படின்னு மாணிக்க வாசக பெருமானார் சொல்றாரு. சிகாமணினா முடிமணி அப்படிங்கிறார். காலம் இறைவனை போல எல்லையற்றது காலம். அதனால இறைவனை காலமே அப்படின்னு சொல்றாரு. உன்னை ஓத அப்படின்னா அதாவது பொதுப்பட கூறினும் ஓத என்ற மரபு சொல்லால் திரு ஐந்தெழுத்து வடிவாகிய உன்னை. ஆக இந்த ஐந்தெழுத்தை ஓத உன்னை ஓத என்று இங்க பொருள் வருது. ஐந்தெழுத்தை நான் ஓத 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 நீ வந்து காட்டினாய் என்னும் முற்றிற்கு ஏற்ற நின் திருவுருவை என்ற பொருட்டு நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து பொருள் படுகிறது. நச்சிவந்த காட்டினாய் என சற்குரு தரிசனம் கிடைத்ததை தெரிவித்தல் தான் இந்த பாடல். ஆக இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பன்றிக்குட்டிகளுக்கு முளைப்பால் ஊற்றிய முளைப்பால் குட்டு இந்த பன்றிக்குட்டிகளை காப்பாற்றுவதற்காக சிவபெருமானாரே தாய்ப்பன்றி உருவம் எடுத்து வந்ததை இந்த பாட்டில் வந்து சொல்றாரு. திருப்பெருந்துறையில் இருக்கிற பெரிய அருட்கடலே அப்படிங்கிறாரு. சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணியே, எனக்கு இந்த சைவ ஆசாரங்கள் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சாமி, ஆனா அப்படிப்பட்ட என்ன சிந்தையுள் தன்னை வைத்தருளிய முடிமணியே அப்படிங்கிறாருங்க. உலகம் சாட்சியாக நான் உன்னை விரும்ப என்னை நீ விரும்பி எழுந்தருளிய கால வடிவானவனே, உன்னை யான் இடைவிடாது சொல்ல, இந்த நமச்சிவாய மந்திரத்தை இடைவிடாத சொல்ல கழுக்குன்றிலே வந்து திருமேனியை காட்டினாய் என்றது இந்த பாடலுடைய பொருளாக அமைகிறது. இன்றைய அளவிலே இந்த பாடலை சிந்தித்து விட்டோம். நாளை மீண்டும் இது போன்ற இன்னொரு பாடலை திருவாசகத்தில் இருந்து சிந்திப்போம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம்.